வணக்கம் அன்பு நண்பர்களே, vedippurappesu நிகழ்ச்சி மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் அளவற்ற மட்டற்ற மகிழ்ச்சி, எல்லளவற்ற மகிழ்ச்சின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். லாஸ்ட் டைம் வந்து உங்களை அடிக்கடி சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன ஒரு 2 நாள்லேயே யார் கண்ணு பட்டுச்சோ தெரில, பெரிய ஹெல்த் செட்பேக். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 2.5 மாதம், ஆக்சுவலி 3 மாதம் சொன்னாங்க. பட் கடவுள் புண்ணியத்தில் ஒரு 2.5 மாதத்தில் திரும்பி வரக்கூடிய ஒரு தென்பு கிடைத்தது. அதற்காக எங்களது மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கும், எங்களது சேர்மன் திரு சிவகுமார் குருமூர்த்தி அவர்களுக்கும், எங்களது ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களுக்கும், குறிப்பாக என்ன இந்த ஜேர்னியில் ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ஜேர்னியில் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ வந்து நேச்சுரலாக எந்த விதமான ஒரு ஆர்டிஃபிஷியல் முறையும் இல்லாமல் ஒரு 10 கிலோ அளவுக்கு எடையை குறைக்க வைத்து இந்த ஜேர்னியில் என்னுடன் ஒரு துணையாக இருந்த என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் ஐஓ சிவசங்கரன் சார், அதாவது முன்னாள் ஏர்செல் நிறுவனத்தின் தலைவர் சிவசங்கரன் அவர்களுக்கும் எனது உள்ளபூர்வமான உணர்வு பூர்வமான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை இங்கு நான் தொடங்குகிறேன். இனி வீடியோஸ் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வரும் அப்படின்னு இந்த காணொலியும் சொல்கிறேன். யார் கண்ணும் படாமல் ரெகுலராக வீடியோ போட முடியும் என்று நம்புவோம். இன்னைக்கு நாம் பேச போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். சீரியஸாகவே இது பல மீடியாக்களால் தவிர்க்கப்பட்டு வருகிறது, மறைக்கப்பட்டு வருகிறது, பேசப்படாமலே ஒதுக்கப்பட்டு வருகிறது. விஞ்ஞானபூர்வமான ஊழலுக்கு கருணாநிதி தலைமையிலான திமுக சர்க்காரியாவிடம் அவார்டே பெற்றது. அதை இன்னைக்கும் நிரூபணம் பண்ற அளவில் மதுரை மாநகராட்சியில மட்டும் 200 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு மாபெரும் ஊழல் நடந்துள்ளது. மாபெரும் ஊழல். இந்த ஊழல் எப்படி நடந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக எல்லாருக்கும் புரிகிற விதத்தில் வந்து சொல்லிடணும். அதுக்கப்புறம் நான் டீட்டெயில்டாக போகிறேன். ஆனால் ஒரு காமன் மேனுக்கும் புரிகிற அளவுக்கு இதை வந்து சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு வார்டில் மதுரையில் ஒரு 100 வார்டு இருக்குது. அதில் ஒரு வார்டில் ஒரு கட்டடத்துக்கு வந்து ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் சொத்து வரி இருக்குது. அதில் இந்த வார்டுக்கு சே ஃபார் எக்ஸாம்பிள் வார்டு 1க்கு வந்து 1000 ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வரி அப்படின்னா அந்த இடத்துல 200 ரூபாய் தான் வசூல் பண்ணியிருக்காங்க.
எப்படி வசூல் பண்றாங்கன்னா, அங்கதான் இந்த விஞ்ஞான பூர்வம் வருது. சாஃப்ட்வேர்ல இந்த ஏரியாவுக்கு 1000ன்னு இருக்கும் இல்லையா, இந்த ஏரியாவுக்கு நீ 1000 ரூபாய் கலெக்ட் பண்ணணும்னு ஆல்ரெடி சாஃப்ட்வேர்ல இன்ஃபர்மேஷன் இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷனையே திருத்திடுறாங்க. எப்படி சாஃப்ட்வேர்ல நீ 1000 ரூபாய் வாங்கணும், வாங்கினே 1000 ரூபான்னு கேள்வி கேட்கறதுல 1000 ரூபாய் வாங்கணுங்கிறத 200ன்னு மாத்திடுறான். 200ன்னு மாத்திட்டு பாக்கி 800 ரூபாயை கபலீகரம் செய்து விடுகிறார்கள். நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னதுதான் இந்த 1000, 200, 800. உண்மை மதிப்பு, இதன் மொத்த மதிப்பு, அரசுக்கு இதனால் ஏற்பட்ட நஷ்டம் 200 கோடி ரூபாய். 200 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணம் நஷ்டமாகியுள்ளது. இந்த 200 கோடி ரூபாய் அரசிற்கு வந்திருக்க வேண்டிய பணம் மட்டும். இவர்கள் கபலீகரம் செய்தது, அதாவது 200 ரூபா வாங்கிட்டு 800 ரூபாய் பாக்கெட்ல போட்டாங்கன்னு சொன்னல, அவன் 800 போட்டானா, 500 போட்டானா, 1500 போட்டாங்களா, இல்ல 10,000 ரூபாயை அவர்கள் கொள்ளையடித்தார்களா என்பது, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு கொள்ளையடித்தார்கள் என்பது நியாயமான விசாரணை நடந்தால் மட்டுமே தெரிய வரும். இவர்கள் மொத்தமாக சாஃப்ட்வேரிலேயே திருத்தம் செய்து விட்டார்கள். யாரும் கேள்வியை கேட்க முடியாது, எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்று. இது எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஆணையருக்கு தெரிய வர, அவர் என்னப்பா இப்படி நடந்திருக்குன்னு சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க விசாரணை நடத்தும் போது பார்த்தா 2022ல இருந்து இப்ப வரைக்கும் உள்ள டேட்டாவே அதுல இல்லை. 2024 வரைக்கும் உள்ள டேட்டாவை மொத்தமா அழிச்சிட்டாங்க. அதாவது ஆதாரத்தையும் அழிச்சிட்டாங்க. அதுல இருந்து என்ன டேட்டா என்ன விஷயம் இருந்துங்கிற ஆதாரத்தையும் அழித்து விட்டார்கள். அதற்கு முன்னதாக வரியையும் குறைத்து அதில் பதிவிட்டு குறைஞ்ச வரியை வசூல் செய்து அந்த ஊழலும் நடந்துவிட்டது. இதற்கு நடுவில் இவர்கள் எவ்வளவு பணத்தை கபலீகரம் செய்தார்கள், விழுங்கினார்கள் என்பது இன்னும் விசாரிக்க விசாரிக்கத்தான் வெளிவரும். இது 200 கோடி ரூபாய் என்று நாம் சொல்வது வெறும் நஷ்ட மதிப்பீடு மட்டும்தான். இவர்கள் அதில் அடித்த கொள்ளை எவ்வளவு என்பது நமக்கு இதுவரை தெரியாது. விசாரணை முடிந்தால்தான் தெரியும். இதுதான் வெளியில் நான் சொல்லும் அவுட்லைன், அவுட்செட். ஒன் லைன்ல ஷார்ட்டாக முடிக்கணும்னா இதுதான் நடந்த ப்ராப்ளம். இதை விரிவாக பார்க்க வேண்டும். எங்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, கூட்டு சதி எப்படி நடந்தது, அதிகாரிகளின் பங்கு என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். யாரோ ஒருத்தர் செய்தார், 2G ஊழல் வந்து ராஜா செய்தார் அப்படின்னு சொல்றபடி இங்க எந்த அமைச்சர் அந்த துறைக்கு பொறுப்போ அவருடனே அவர் பேரை தான் சொல்லணும். இங்கு என்ன நடந்துள்ளது, ஓர் இருவர் இந்த வேலையை செய்தார்களா என்று நாம் பார்க்க வேண்டும். அல்ல, இது ஒரு கூட்டு சதி. அதிகாரிகள் பங்கு, கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்கள், வரி கணக்கீட்டாளர்கள், மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், வார்டு கவுன்சிலர்கள் என ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இவங்களுக்கு இதுல பங்கு. நீ இதை செய், நீ இதை செய், உனக்கு இவ்வளவு பர்சன்டேஜ், எனக்கு இவ்வளவு பர்சன்டேஜ், அந்த பர்சன்டேஜ் இருந்து மேலே இருக்கிறவருக்கு ஒரு பர்சன்டேஜ். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி.
என்பதுதான் இவர்களிடமிருந்து நமக்கு தெரிவது. இப்படி மதிப்பீட்டை முற்றிலுமாக அனைவரும் கூட்டு சதியாக செய்து அதிலிருந்து வரி வசூலை அரசிற்கு கம்மியாக கொடுத்துவிட்டு இவர்கள் பாக்கி பணத்தை விழுங்கிவிட்டார்கள். ஆதார அழிப்பு, கணினி தடங்கள், அரசியல் தலையீடு இதில் என்ன இருக்க முடியும் என்பதை விரிவாக பார்ப்போம். மாநகராட்சி ஆணையர் வந்து சைபர் கிரைம்ல ஒரு புகார் கொடுக்கிறார். ஏற்கனவே ஒன்லைன்ல சொன்னேன், அதை தான் விரிவாக சொல்கிறேன். புகார் கொடுக்கிறார். அந்த கொடுக்கிற அந்த புகாரை சைபர் கிரைம் அதிகாரிகள் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது UTIS என்ற கணினி வரி விதிப்பு சிஸ்டத்தில் 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான பராமரிப்பு பதிவுகளே இல்லை. எப்படி அது அழிக்கப்படும்? இதன் பின்னணியில் யார் உள்ளார்கள்? இதற்குள் அரசியல் தலையீடுகள் உள்ளதா என்ற சந்தேகம் மிக மிக தீவிரமாக ஏற்படுகிறது. ஆல்ரெடி ஒரு கேஸ், சமீபத்தில் நடந்த கேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த சத்திரப்பட்டி போலீஸ் நிலையத்தில் இந்த திமுக எம்எல்ஏவோட தலையீட்டில் நடந்த சம்பவம், அது இதற்கு ஒரு முன்னோடியாக இருக்குமோ என்ற சந்தேகத்தையும் பலர் எழுப்புகின்றனர். இந்த சம்பவத்தை இந்த அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு விசாரிக்கும் போது என்ன இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படி இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 8 பேரை கைது பண்ணோன்னு வெளியில வந்து தகவல் வெளியாகுது. இந்த 8 பேரையும் அவங்களே ராஜினாமா செய்ய சொல்றபடி ராஜினாமா செய்ய சொல்லிட்டு அப்புறம் அந்த ராஜினாமா அவர்களை ஏற்றுக்கொண்டதாக ஒரு நாடகம் ஒன்று நடந்தது. இதில் அவர்களாக எதுவும் செய்யவில்லை, இவங்க சொல்லி தான் அந்த ராஜினாமா நடந்துள்ளது என்பது இது நடந்த விதத்திலேயே அனைவருக்கும் தெரியும். இதுவரை 8 பேர் மட்டும் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இதில் உள்ளிருந்து கிடைக்கப்படும் தகவல்கள் என்னென்றால் 55 பேர் வரை இதில் சம்பந்தப்பட்டுள்ளனர். இதில் மிக மிக முக்கியமான அரசியல் புள்ளிகளும் இதில் சம்பந்தப்பட்டுள்ளனர். மதுரையை சேர்ந்த பலர் இதை ஒழுங்காக விசாரணை நடந்தால், நேர்மையாக விசாரணை நடந்தால் திமுகவின் முக்கிய புள்ளிகள், மதுரையை சேர்ந்த முக்கிய புள்ளிகள், இந்த சைபருக்கு சம்பந்தப்பட்ட முக்கிய புள்ளிகள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு சம்பந்தப்பட்ட முக்கிய புள்ளிகள் இதில் பிடிபடுவார்கள், ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும் என்பது உள்ளிருந்து கிடைக்கப்படும் தகவல். 2021 தேர்தலில் திமுக என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? மதுரையின் சாலை மேம்பாடு, வடிகால் வசதி ஏற்படுத்தி தரப்படும், நகரம் சுகாதாரம் மேம்படுத்தப்படும். ஒரு மழை பெஞ்சதுன்னா இன்னைக்கு மதுரையே மிதக்குது. இதெல்லாம் சரி பண்ணணும்னா அரசுக்கு நிதி என்பது மிக மிக அவசியமான ஒன்று. நிதி தான் அனைத்திற்குமே ஆதாரம். அந்த வர வேண்டிய நிதி எங்கிருந்து வரும்? வரியிலிருந்து தான் வரும். வர வேண்டிய வரியவே வந்து கட் பண்ணி சிஸ்டத்துல திருத்தம் பண்ணி குறைச்ச வரியை வசூல் பண்றதுக்கு இவங்களுக்கு ஒரு தைரியம் வருதுன்னா மக்களுக்கு இவங்களால எப்படி நல்லது செய்ய முடியும்? அந்த பணம் இருந்தா தானே நீங்க நல்ல திட்டத்தை கொண்டு வர முடியும். அந்த பணத்தையே நீங்க கபலீகரம் பண்ண, அதாவது அந்த பணம் வந்ததுக்கு அப்புறம் திட்டத்தை செயல்படுத்தலைங்கிறது அடுத்த குற்றம். ஆனா அந்த பணத்தையே நீங்க கட் பண்ணி கொள்ளையடிச்சிட்டீங்க, வர்ற பணத்தையே கொள்ளையடிச்சிட்டா எப்படி? அந்த மூலத்திலேயே கை வைத்து விடுகிறார்கள். மொத்தமாக வலித்து சுரண்டுவது என்பது இதுதான். மூலத்திலேயே வரவேண்டிய பணத்தையே வரவிடாமல் தடுத்து அது வருகின்ற வழியிலேயே கொள்ளையடித்து விட்டால் அப்புறம் எப்படி அரசுக்கு பணம் வரும், அப்புறம் எப்படி நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்பது மிக மிக முக்கியமான கேள்வியாக இங்கு எழுகிறது. இத்தனை பெரிய ஊழல், மாபெரும் ஊழல் நடந்துள்ள இந்த சமயத்தில் இந்த விசாரணையை தமிழ்நாடு அரசின் போலீசார் நடத்தினால் எப்படி நியாயம் கிடைக்கும்? சிபிசிஐடி இந்த விசாரணையை நடத்தினால் நியாயம் கிடைக்குமா என்ற கேள்வியை சிபிஐஎம் திமுகவின் கூட்டணி கட்சி இந்த கேள்வியை எழுப்பியுள்ளது. நேற்று நடந்த போராட்டத்தில் பாஜக, அதாவது தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனின் தலைமையில் நடந்த போராட்டத்திலும் இதே கேள்வியை முன்வைத்துள்ளனர். எப்படி தமிழ்நாடு அரசு நியாயமான விசாரணையை நடத்தும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளனர். மிக சரியான கேள்வி. இந்த விசாரணையை சிபிஐ நடத்துவதுதான் சரியாக இருக்கும், பாரபட்சமற்ற விசாரணையாக இருக்கும். இதில் தமிழ்நாடு அரசு தலையிட்டால் நேர்மை கிடைக்காது, நியாயம் கிடைக்காது. இதில் வெளிவர வேண்டிய உண்மைகள் எது அனைத்துமே மறைக்க, எப்படி 2022 24 டேட்டா மொத்தமா அழிச்சாங்களோ அது போல கம்ப்ளீட்டா இதை வந்து கபலீகரம் பண்ணி அழிச்சு ஒட்டு மொத்தத்தையும் முழுங்கிருவாங்க. இதுல இருந்து உண்மை கிடைக்கவே கிடைக்காது. இங்க சிபிஐ விசாரணை என்பது மிக மிக அவசியம் என்பது தெளிவாகிறது. மதுரையில் நடந்த இந்த பிரச்சனை என்பது வெறும் மதுரை மாநகராட்சிக்கான பிரச்சனை மட்டும் இல்லை. இந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. என்ன, இங்க சொத்து வரியில பிரச்சனை, இன்னொரு இடத்துல சொத்து வரி, இன்னொரு வரியிலையும் பிரச்சனை, இன்னொரு இடத்துல வேற ஒரு இடத்துல பிரச்சனை. இந்த மாதிரி தான் தமிழகம் முழுவதும் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. ஒரு அரசு என்பது இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை எப்படி கையாள்கிறது என்பதுதான் அந்த அரசின் அடையாளமாக அமையும். திராவிட மாடல், திராவிட மாடல் என்று இவர்கள் சொல்வதன் அடையாளம் என்ன என்பது இது போன்ற விஷயங்களில் மிக மிக தெளிவாக வெளிவருகிறது. இந்த ஊழலுக்கான பதில் சிபிஐ விசாரணை மட்டுமே என்பதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இங்கு நிறைவு செய்கிறேன். மீண்டும் விரைவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.